கர்த்தரை கனம் பண்ண தெரியணும். கனம் என்றால் என்ன? கனம்னா என்னம்மா? இங்கிலீஷ் பைபிள்ல என்ன போட்டிருக்கு?
Honor.
Honour பண்ணணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஹானர், ரெஸ்பெக்ட், அப்புறம் என்ன பண்ணணும்? நீங்க கர்த்தரை கனம் பண்ணாம நீங்க என்ன சபையில ஆராதித்தாலும் ஜெபித்தாலும் அபிஷேகத்துல நிரம்பினாலும் வேதத்தை படித்தாலும் காணிக்கை போட்டாலும் எல்லாமே வீணா இருக்கிறது. ஒருத்தருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல, ஹானர் பண்ணல, அவரை கனம் பண்ணலைன்னா, கனம் பண்ண தெரியாதவர்களுடைய ஆராதனை கர்த்தருக்கு வீணா இருக்கிறது. நீங்க போடுற காணிக்கை வீணா இருக்கிறது. நீங்க ஆசரிக்கிற சபை கூட்டம் வீணா இருக்கிறது. கனம் பண்ண தெரியல, ரெஸ்பெக்ட் பண்ண தெரியல, அவருக்கு மரியாதையே கொடுக்காம நாம என்ன பாட்டு பாடி ஆராதிச்சு என்ன ஆண்டவரை துதிச்சு என்ன பயன், என்ன பிரயோஜனம்? ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஹானர் பண்ணணும். அவரை ஹானர் பண்ணாத ஆராதனை வீண். கர்த்தரை கனம் பண்ண தெரியாதவர்களுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது. ஆண்டவர் சொல்றாரு, இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்? என்ன கனம் பண்ண தெரியல ஜனங்களுக்கு. என்ன கனவீனப்படுத்திட்டு இவங்க என்ன ஆராதிக்க வராங்க. கனவீனனா என்ன? கனவீனனா என்ன?
Disrespect.
ஆண்டவரை கனவீனப்படுத்திட்டு நாம செய்யற ஒவ்வொரு ஆண்டவருடைய காரியங்கள் அது வீணா இருக்கிறதுங்க. அல்லேலூயா. முதல்ல கனம்னா என்ன தெரியுமா?
Respect.
அவரை கனவீன ஹானர் பண்ணணும்னா, ஒருத்தர் ஹானர் பண்றதுக்கு என்ன பண்ணுவோம்? ஒருத்தர் ஹானர் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
Okay, கொடுப்பான்.
பொக்கே கொடுத்தா மட்டும் போதுமா?
சால்வ சால்வ
ஷால் போட்டா போதுமா? மாலை. அப்புறம்
கை
ஒருத்தர் ஹானர் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
அவர் சொல்ற
பார்க்கல, யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாம்.
சொன்ன வார்த்தை கீழ்ப்படியணும்.
ஹானர் பண்ணணும். ஒருத்தர் ஹானர் பண்ண போறீங்க, என்ன பண்ணணும்?
கீழ்ப்படியணும்.
அவங்க சொல்ற பேச்சு கேட்கணும்.
ஒருத்தர் ஹானர் பண்ண போறீங்க, என்ன பண்ணணும்?
ஆனர் பண்ணணும்.
ஏங்க, முதல்ல ஒருத்தர் ஹானர் பண்றதுக்கு முதல்ல அங்க போய் வெயிட் பண்ணுங்க அவங்க வர்றதுக்கு. முதல்ல கனம் பண்ண விரும்புகிறவர்கள் அவங்க வர்றதுக்காக அந்த இடத்துல வெயிட் பண்ணணும். அவர் வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு கொண்டு வந்து மாலை போடுவீங்களா அவருக்கு? பொக்கே எப்ப கொடுப்பீங்க? அவர் வந்து கிளம்ப போறாரு, அந்த டைமுக்கு வந்து பொக்கே கொடுப்பீங்களா? எப்ப வரவேற்கணும்? எப்பங்க? ஆனர்னா என்ன? ஒருத்தரை வரவேற்கிறது ஆனர். ஒரு பெரிய விஐபி வராங்க அப்படின்னு சொன்னா அந்த விஐபியை வரவேற்பதற்கு நாம எப்ப போவோம்? 7 மணிக்கு வராரு விஐபி அப்படின்னு சொன்னா நாம எத்தனை மணிக்கு போய் நிற்போம் அந்த இடத்துல? ஹானர்னா என்ன? காத்திருக்கிறது தான் ஹானர். ஹானர் பண்றதுனா, கனம் பண்றதுனா என்ன? முதலாவது அந்த விஐபி வர்றதுக்கு முன்னாடி நாம போய் அந்த இடத்துல நின்று காத்திருக்கிற அவருக்காக, அதுதான் ஹானர். நீங்க ஒரு அதுதான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆமா, அவர் வந்து உட்கார்ந்து பேச்செல்லாம் முடிச்சுட்டு இருப்பாரு. அவரை கூப்பிட்டு நீங்க வந்திருக்கிறதுனால நன்றி. இப்போ ஒருத்தர் அந்த விஐபி வரும்போது அந்த இடத்துல ஜனங்களே இல்ல, அந்த இடத்துல வரவேற்கிறவர்களே இல்ல அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும் அவருக்கு? அவமானமா இருக்கும். என்ன வர சொல்லிட்டு
யாரும் வரல.
இப்போ யாருன்னா உங்களை வர சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வராம இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? எப்படி இருக்கும்? வருப்பார் வெறி. சில பேர் போயிடுவாங்க, சில பேர் கோபத்துல என்ன பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க. என்ன வர சொல்லிட்டு இவங்க யாருமே என்ன பண்ணல, வரல. தேவ சபையும் அப்படித்தான். ஆண்டவரா இந்த டைமுக்கு ஆராதனை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் அந்த டைமுக்கு வருவார். அவரை வரவேற்பதற்கு நாம ஆயத்தமா சபையில காத்திருக்கணும்.